கோவை பேரூர் அருகே முறைகேடாக மண் வெட்டி எடுத்த பகுதிகளில் சிறப்பு புலனாய்வு குழுவினர் ஆய்வு. கோவை மாவட்டத்தில் சட்டவிரோதமாக செயல்படும் செங்கல் சூளைகளை மூடக்கோரி சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டது. அதேபோல் பேரூர் தாலுகா ஆலந்துறை, வெள்ளிமலை, பட்டினம் உள்ளிட்ட கிராமங்களில் சட்டவிரோதமாக மண் எடுக்கப்படுவதாக சமூக ஆர்வலர் சிவா மற்றும் லோகநாதன் ஆகியோர் நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்தனர். அதை நீதிபதிகள் சதீஷ்குமார், பரத சக்கரவர்த்தி ஆகியோர் அடங்கிய சிறப்பு அமர்வு விசாரணை செய்தது. சட்டவிரோதமாக மண் கொள்ளை அடிக்கப்பட்டது குறித்து விசாரணை நடத்தி சென்னை மாநில குற்ற ஆவண காப்பக காவல்துறை கண்காணிப்பாளர் நாகஜோதி, ஒருங்கிணைந்த குற்ற புலனாய்வு பிரிவு காவல் கண்காணிப்பாளர் ஷசாங்க் சாய் ஆகியோர் அடங்கிய சிறப்பு புலனாய்வு குழுவை அமைத்து உத்தரவிட்டது. இந்நிலையில் சிறப்பு புலனாய்வு குழுவில் நியமிக்கப்பட்ட காவல் கண்காணிப்பாளர் ஷசாங்க் சாய் ஒருங்கிணைந்த குற்ற புலனாய்வு பிரிவில் பணியாற்றி வருவதால் சிறப்பு புலனாய்வு குழுவில் நீடிக்க இயலாது என அரசு தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. அதனால் சிறப்பு புலனாய்வு குழுவில் இருந்து அவர் விடுவிக்கப்பட்டார். இதையடுத்து காவல் கண்காணிப்பாளர் நாகஜோதி தலைமையிலான சிறப்பு புலனாய்வு குழுவினர் பேரூர் தாலுகாவிற்குட்பட்ட பகுதிகளில் முறைகேடாக மண் வெட்டி எடுக்கப்பட்ட பகுதிகளில் ஆய்வு செய்தார். அவர்கள் முதற்கட்டமாக வெள் வெள்ளருக்குப்பாளையம், நாசிபுரம் பகுதிகளில் மண் கொள்ளை அடிக்கப்பட்ட இடங்களில் மற்றும் செங்கல் சூளை பகுதிகளில் நேரில் சென்று ஆய்வு செய்தனர். இது சம்பந்தப்பட்ட வழக்குகளில் குற்றம் சாட்டப்பட்ட நபர்களை அழைத்து விசாரணை நடத்தப்பட்டு வருகிறது. இந்த குழுவினர் பல்வேறு கட்டமாக மூன்று மாதங்கள் வரை ஆய்வுகளை மேற்கொள்வதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர்.